Russia மேலே Ukraine நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இணையான ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒற்றை கோபுரம் தான் இப்போ தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. என்னப்பா அவ்வளோ ஹைட்டில் அப்படி ஒரு அசாத்தியமான சம்பவத்தை எப்படி Ukraine செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. அதோடு சேர்த்து Russia இப்போது ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னது தப்பு அப்படின்னு புட்டின் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? அமெரிக்கா உள்ளிட்ட யூரோப் நாடுகள் இப்போது கேஸ் ரிலேட்டடான விஷயத்துக்கு பயந்து போய் கிடக்குது. டிசம்பர் 31 அவங்களுக்கான ஆப்படிக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறாங்க. ஒரு வாரம் தானே இருக்குது, என்ன செய்ய போகிறாங்க, எதற்காக அந்த பயம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PrasathSignature. ரஷ்யாவினுடைய Kazan சிட்டி எல்லாரும் மாதிரியுமே இன்னைக்கும் எல்லா நாளும் நல்ல நாள் அப்படின்னு நினச்சிட்டு எந்திரிச்சிருக்காங்க ரஷ்யாவில் இருக்கக்கூடியவங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த நாள் நல்ல நாளாக இல்லை. காரணம் என்னென்னா, அந்த கமிகாஸ் அப்படிங்கிற ட்ரோனை பயன்படுத்தி ஒரு பெரிய தாக்குதலை Ukraine வந்து பிளான் பண்ணது அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் யாருக்குமே தெரியல. நம்ம அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு ஏஐ டெக்னாலஜி மூலியமாக நடத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பொய்யான ஒரு வீடியோவாக இது இருந்துடக்கூடாதா அப்படின்னு அதை முத முதல்ல பார்த்த மக்கள் டிவியில் பார்க்கும்போது அப்படி தான் நினச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இப்படி ஒரு தாக்குதலை ரஷ்யாவில் வந்து நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறத கற்பனைக்கு கூட எட்ட முடியல. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் டிவி சேனல்ஸ்கள் எல்லாருமே ஆர்டி நியூஸ், ஸ்புட்னிக் நியூஸ் இவங்க எல்லாரையுமே ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ட்விட்டரில் அந்த வீடியோ மட்டும் சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குது. அப்படி அந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்ட கட்டடம், கண்ணாடி கதவுகளோடு இருந்த ஒரு கட்டடம். அந்த பிரம்மாண்ட கட்டடத்தின் மீது ஒரு ட்ரோன் வந்து அழகாக அப்படியே உள்ளே போய் அந்த கட்டடத்தை நொறுக்கி பின்புறமாக அப்படியே வெளில வர்ற மாதிரியான காட்சி. அப்படின்னா இது அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரத்துக்கு இணையானதுன்னு ஓப்பனிங்கில் சொன்னீங்களே, அந்த காட்சி தானா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு அட்டாக் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்காக அவங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஆயுதங்கள் தான் இந்த கமிகாஸ் அப்படிங்கிற ட்ரோன். இது அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுர தாக்குதல் வந்து நிகழ்த்தப்பட்டதில் அப்படிப்பட்ட ஒரு அட்டாக் இது அப்படின்னு வர்ணிக்கிறாங்க இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவங்க.
ரொம்ப மோசமான ஒரு தாக்குதலாக இது Ukraine வந்து இது நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய Russia வினுடைய அதிபர் புட்டின் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் இருக்க போகுது. Ukraine வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்ந்திருக்கு. காரணம் என்னென்னா, யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் எல்லாமே Ukraine ஐ கழுவி விடுவதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. சரி, இப்போ இந்த நாடுகளோடு நம்ம எப்படி டைப் பண்ணி இவங்களை எப்படி நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிறது அப்படின்னு Ukraine யோசிக்க தான் செய்வாங்க. அதனால் நம்ம Russia கிட்ட இருந்து Ukraine வழியாக யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கு இன்ன வரைக்கும் கேஸ்லாம் பைப்லைன் வழியாக போயிட்டு தான் இருக்குது. ரஷ்யாவினுடைய எண்ணெய் வளத்தை மட்டும் யூரோப்பியன் நாடுகள் பயன்படுத்தி கொண்டு ரஷ்யாவுக்கு எதிரான வேலையை Ukraine ஐ வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ Ukraine என்ன யோசிக்கிறாங்க, யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் எல்லாம் நமக்கு காசு கொடுக்க மாட்றாங்க, அப்போது இவனுக்கான அந்த வருமானத்தை நிப்பாட்டினா என்ன அப்படின்னு. இப்போது Russia கிட்ட ஏற்கனவே போடப்பட்ட அந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியோட முடியுது. அதற்கு மேல் அதை புதுப்பிப்பதற்கான ஐடியா எங்களுக்கு இல்லை அப்படின்னு Ukraine வந்து இப்போது கைவிரிச்சிட்டாங்க. நீ சொல்கிறது என்ன பிரசாத், புரியலையே அப்படின்னு கேட்டால், ரஷ்யாவிலேருந்து Ukraine வழியாக ஒரு பெரிய பைப்லைன் வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ் எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கு, ஜெர்மன் உள்ளிட்ட நாடுகளுக்கு. இப்போ இந்த பைப்லைன் வந்து இப்போ நார்ட் ஸ்ட்ரீம் 2 உடச்சாங்கல்ல, அதே மாதிரியான பைப்லைன் வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கு நிறையா கண்ட்ரீஸுக்கு போகுது. இது எல்லாமே சப்ளை பண்ணுறது, கேஸு சப்ளை பண்ணுறது யாருன்னா Russia. இப்போ இந்த Ukraine வழியாக போகிறது வந்து அஜர்பைஜான் வழியாகவும் தாண்டி தான் போய் ஆகணும். ஆனால் அது ஃபஸ்ட்டு கேட்டு வந்து ஓப்பன் பண்ணுறது வந்து Ukraine தான். அப்போ நாங்கள் இந்த கேட்டை க்ளோஸ் பண்ணுறோம், அக்ரிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு Ukraine இப்போ சொல்லிட்டாங்க. இதுதான் யூரோப்பியன் யூனியன் நாடுகளுக்கு வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி இருக்குது. அப்போ ரஷ்யாவுக்கு பிரச்சனை இல்லையான்னு கேட்டால் ரஷ்யாவுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் எண்ணெய் ஏற்றுமதியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் வந்து இப்போது ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. ஸ்லோவேக்கியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் இப்போ இதை பற்றி பேசியிருக்கார். நம்ம வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு நகரணும், இல்லாட்டி நம்ம நாடு வந்து ரொம்ப டேஞ்சர் ஜோனில் போயிடும், ரெட் லைனை நம்ம தாண்டிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுருக்கார். இது இப்படி இருக்கிறதுனால போலந்து வந்தார் அப்படின்னா நெதன்யாகுவை நாங்கள் கைது பண்ணிடுவோம் அப்படின்னு ரஷ்யாவுக்கு ஆதரவான ஒரு குரலாகவும் இஸ்லாமிய நாடுகளுக்கு ஆதரவான ஒரு குரலாகவும் போலந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன்வைக்கிறாங்க. ஸோ எனக்கு எண்ணெய் தான் முக்கியம், நெதன்யாகு முக்கியம் இல்லை அப்படிங்கிறது போலந்தினுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஆனால் இப்படிலாம் செஞ்சாப்புல உங்களுக்கு எண்ணெய் வளம் கிடச்சிருமா, ஈரான்கிட்ட இருந்தோ ஈராக்கிட்ட இருந்தோ எண்ணெய் வளம் கிடச்சிருமா அப்படின்னு கேட்டால் போலந்துக்கு அதற்கான சான்ஸ் இல்லை. பட் எது இருந்தாலும் சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நெதன்யாகு எங்கள் நாட்டுக்கு வந்தாருன்னா நாங்கள் கைது பண்ணுவோம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. Russia Ukraine உடைய kyiv நகரில் ஒரு அதிபயங்கரமான தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இதில் வந்து 5 இஸ்காண்டர் ஷார்ட் ரேஞ்ச் மிசைல் பயன்படுத்தியிருக்காங்க. 16 மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் 30 ஸ்கூல்ஸ் வந்து இது மூலியமாக பாதிக்கப்பட்டிருக்குங்கிற ரிப்போர்ட்டை Ukraine இப்போ சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப மோசமான அட்டாக்குன்னு Russia சைடில் இருந்து இல்லாமல் Ukraine சைடில் இருந்து சொல்லியிருக்காங்க. பட் பதிலுக்கு Russia என்ன சொல்கிறாங்க, அப்போது எங்களுடைய நிலையங்கள் மீது, எண்ணெய் நிலையங்கள் மீது, எங்களுடைய கோபுரங்கள் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துறது தவறு இல்லையா அப்படிங்கிறத திருப்பி கேட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து ஒரு டிவி நிகழ்ச்சிக்கு பேட்டி கொடுத்தப்போ, நான் Ukraine போரை வந்து ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன் அப்படின்னு நினச்சி செஞ்சிருக்கக்கூடாது, சோவியத் யூனியனில் ஒன்றாக இருக்கக்கூடிய Ukraine அப்படிங்கிற நாட்டில் இருக்கக்கூடிய மக்களையும் என்னுடைய மக்களாக நான் நினைத்தேன், அதனால தான் இதை ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன் சொன்னேன். ஆனால் அதுவே வந்து இன்றைக்கி ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நெகட்டிவாக வந்து போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் இந்த போரை வந்து வேறு வகையில் நடத்தியிருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள்லாம் நம்மக்கிட்ட மண்டிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்கார். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேட்மெண்ட்டு. இவர் புட்டினுடைய விரக்தி அப்படிங்கிறது அவரை நியூக்ளியர் ஆயுதத்தை எடுக்க வைக்குமோ அப்படிங்கிற அச்சத்தை இப்போ தூண்டியிருக்கு. இந்த போரில் Russia தோத்துச்சு அப்படின்னா வேர்ல்டு வார் 3 வர்றது நிச்சயம். Russia ஜெயிச்சிச்சு அப்படின்னா வேர்ல்டு வார் 3 நடக்காது. இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதோடு சேர்த்து ரஷ்ய அதிபர் புட்டின் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், ரஷ்யாவில் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சு மீது தாக்குதல் நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூதர்கள் தான் குழப்பத்தை விளைவிச்சு தேவையில்லாத பிரச்சனைகளை ரஷ்யாவிலே உண்டாக்குறாங்க. ஸோ யூதர்கள் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் தான் இது அப்படின்னு உலக மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். Ukraine வந்து ரஷ்யாவில் மிக முக்கியமான தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்கிறதா ஆர்டி நியூஸ் செய்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. 5 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க, 10க்கும் மேற்பட்ட சிவிலியன்ஸ் வந்து காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல். ஸோ தொடர்ச்சியாக இந்த 2 நாட்களில் Ukraine Russia மீதும் Russia Ukraine மீதும் அதிபயங்கரமான தாக்குதல்களை கண்டினியூஸாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. போர் ரொம்ப தீவிரமான ஒரு கட்டத்தில் நெருங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் ரிப்போர்ட்டாக கிடைக்கிது. இந்த பிரச்சனையில் தேர்ட் பார்ட்டியாக இருக்கக்கூடிய நார்த்து கொரியா troops இருக்காங்கல்ல, அவங்க முதல்ல 30 பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய பிணத்தை Russia வீரர்கள் எரிச்சாங்கங்கிற செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது 100க்கும் மேற்பட்ட வடகொரிய வீரர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஷாக்கான நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. வடகொரிய வீரர்கள் வந்து தொடர்ச்சியாக ரஷ்ய பணியை தாங்க முடியாமல் அந்த இடத்துல போர் புரிகிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு இயலாமையை காட்டுது. பதிலுக்கு இன்டர்நெட் வேற கொடுத்துட்டாங்க. அதனால் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க இன்டர்நெட் பக்கம். அதை விட்டுட்டு போர் பண்ணுறதை விட்டுவிட்டு இன்டர்நெட் பக்கம் விளையாடிக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு இதுதான் நிலைமை அப்படிங்கிறது தான் வடகொரிய வீரர்களுக்கு பாடமாக சொல்லி கொண்டு இருக்கிறது. ஸோ தொடர்ச்சியாக வடகொரிய வீரர்கள் மரணத்தை தழுவி கொண்டிருக்கிறார்கள். Ukraine உடைய நிலப்பரப்பை பற்றிய அறிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லைங்கிறது அவங்களுக்கான ஒரு நெகட்டிவ் தான். இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கும்போது Syria ன்னு ஒரு நாடு இருந்ததில்ல, அதில் HTS குழு இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இப்போது அமெரிக்காவினுடைய டிப்ளமேட்டிக் பர்சன் வந்து ஒருத்தர் வந்து முக்கியமான பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்காருன்னு சொல்கிறாங்க. உலகத்தில் எந்த நாட்டுக்கு பிரச்சனைனாலும் அமெரிக்காவால் தாங்கிக்க முடியாது, பாசமாக வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வகையில் இப்போது Syria வுக்கும் தன்னுடைய உதவிக்கரத்தை நீட்டுறாங்க. $10 மில்லியன் வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் சொல்லப்பட்டதாகவும், இதை HTS குழு ஆதரிச்சிட்டாங்களா எதிர்க்கிறாங்களா வாங்கிக்க போகிறாங்களா பணத்தை அப்படிங்கிற மாதிரியான தகவலும் பேசுபொருளாக இருக்கே தவிர அதற்கான அதிகாரப்பூர்வ ரிப்போர்ட் அப்படிங்கிறது இன்னும் கிடைக்கல. சவுதி டாக்டர் ஒருத்தர் ஜெர்மனியில் கிறிஸ்மஸை கொண்டாடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. அது எப்படி தெரியுமா? காரை பொதுமக்கள் மேலே ஏற்றி அதன் மூலியமாக மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கார். இதனால் வந்து ஸ்பாட்லேயே வந்து 12 பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. ஜெர்மனி ஒரு வித்தியாசமான தேசம்தான். அது ஹிட்லர் காலத்திலேருந்து இன்ன வரைக்கும் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் கவிழக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோற்று போயிருக்காரு. ஸோ ஜெர்மனியினுடைய சான்சலரே தோல்வி முகத்தில் தான் இருக்கார். அப்படிங்கும்போது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வேற்று நாட்டை சேர்ந்த ஒரு டாக்டர் வந்து இப்போது கார் ஏற்றி கொலை செய்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் வைரல் செய்தியாக சுற்றிக்கிட்டு இருக்குது இன்டர்நெட் உலகத்தில். தொடர்ச்சியாக கிடைத்து வரக்கூடிய வேர்ல்டு நியூஸ் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுன்னு தான் ஆசை. தொடர்ச்சியாக நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு உண்மையான செய்திகளை உடனுக்குடன் பகிருங்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.